Friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் தெருவில் இறங்கி வந்து ரோட்டில் உட்காந்துருக்குன்னு பார்க்குறீங்களா? அது பெரிய ரீசன் இருக்குது. தெரியல, நாலஞ்சு நாளாக வண்டியில் வந்து ஹார்ன் அடிக்கவே மாட்டேங்குது. நாங்கள் எப்படி போகிற வழி ஃபுல்லாக டிராஃபிக், ஹார்ன் அடிச்சுட்டே போவோம். ஹார்ன் அடிக்காதனால என்ன ஆகுதுன்னா, முன்ன யாரும் நடந்து போனாலுமே நம்ம ஹார்ன் அடிக்காமல் நம்ம போகிறது தப்பு. நேற்று அப்படி தான் ஒரு அம்மா ஃபோனில் போய் பேசிக்கிட்டே போகிறாங்க. எங்கள் வண்டி ஹார்ன் அடிக்கல. அவங்க பக்கத்தில் அவங்க பார்க்காம க்ராஸ் பண்ணி அவங்க காலில் லேசாக அடிபட்டுட்டு, நான் பிரச்சனை வேறு மாதிரி ஆயிருமோன்னு நினச்சேன். பின்ன அவங்க சொன்னாங்க, நான் கவனிக்காமல் வந்துட்டேன், சாரின்னு சொன்னாங்க. பின்ன நாங்களும் சொன்னோம், எங்கள் வண்டி ஒரு பிரச்சனை இருக்குப்பா. அவங்க கேட்டாங்க, ஏன் நீங்கள் ஹார்ன் அடிக்கலை? அப்போ இவர் சொன்னார் உடனே, நீ ஃபோன் பேசிகிட்டே போகிற. அப்போ நான் சொன்னேன், இல்லை மேடம், எங்கள் வண்டியிலேருந்து ஹார்ன் அடிக்க மாட்டுக்கு, நாங்கள் அங்கேருந்து சவுண்டு கொடுக்க நீங்கள் கேட்கலன்னு. சவுண்டு கொடுக்கறதுக்கும் வண்டியில் ஹார்ன் அடிக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நான் இப்படி இதை பார்க்க யாராவது போகிறாங்க, ஏன்னு கூப்பிட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க. இதே வண்டியில் ஹார்ன் அடித்தா திரும்பி பார்ப்பாங்க, நான் வண்டிக்கு இடையில வந்துட்டோன்னு. இப்போ இது கடையில் கொண்டு கொடுக்கலன்னா கடைக்காரங்க சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் வண்டி போடணும்னு. நாங்கள் வந்து 24 மணி நேரம் எங்கள் கடைக்கு லீவே கொடுக்கறது இல்லை. வண்டி வந்து கண்டிப்பாக வேணும். வண்டியை கொண்டு போடுறதுக்கு டைமும் இல்லை. இந்த வண்டி வாங்கி எங்களுக்கு 14 வருஷம் முடிய போகுது. முடிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மேலே என் தலையை விட்டு என்னென்னமோ பண்ணுறாரு. நாங்கள் போன வருஷமே இந்த வண்டியை மாற்றிடலாம்னு நினச்சோம். ஆனால் வண்டி மாற்றுறத பற்றி பிரச்சனை இல்லை. டவுன் பேமெண்ட்டு 40-50,000 கேட்குறாங்க. ப்ளஸ் வந்து நமக்கு வந்து அப்பா ஒரு வழியாக ஹார்ன் அடிச்சுட்டு மாதம் நமக்கு லோன் கட்ட முடியாமல் பிரச்சனை ஆயிரும் பார்த்தீங்களா? ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எதுவுமே யோசனை பண்ணாமல் முடிவெடுக்க பயமாக இருக்குது. எக்கச்சக்கமாக லாக் ஆயிரும்னு பயம். ஏன்னா இப்போ பாருங்கள், எங்களுக்கு கடையில் வேலையே இல்லை. வாடகை கூட கடைக்கார்ட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே சொன்னால் கூட ஒத்துப்பார். அதனால தான் நம்ம பைக்கு பற்றி டிஸ்போஸ் பண்ணிட்டோம். ஆனும் ஸ்டார்ட் ஆகிட்டு பொருளாக வாங்கணும்னு ஆசை. ஆனால் வாங்கிட்டு நமக்கு லோன் கட்ட முடியாமல் லாக் ஆயிருமோ, கடை இல்லாமல் நம்ம நிம்மதியாக படுத்து தூங்கிடலாம். யாராவது நம்ம வாசலுக்கு வந்துட்டு கடைக்காரன் தேடிட்டான்னு வச்சுங்களேன், அதை விட அவமானம் வேறு எதுவும் இல்லை. ஏற்கனவே ரெண்டு மக்களும் வீட்டை வாங்கிட்டு பெரிய வீடு வேணும், 2 BHK வேணும்னு அடம் பிடிச்சனால எனக்கு ரெண்டு பசங்களும் கஷ்டப்படுறத பார்க்க பார்க்க எனக்கு அப்படி பதறுது. அதனால தான் வண்டியை நம்ம வந்து இப்போ வாங்க வேண்டாம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா வாங்கியிருக்கேன், நீங்கள் கேட்க வரீங்க, அக்கா நாளைக்கு தரேன், நீங்கள் போயிடுவீங்க. லோனுக்காரன் வந்து அக்கா மாமா சித்தப்பாலாம் கிடையாது. அவன் வண்டியை தூக்கிட்டு போயிடுவான், வீட்டை தூக்கிட்டு போயிடுவான். அதனால தான் கடை எதுவும் வாங்க வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். நம்மளால் முடிஞ்சது நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், சோர்ந்து போக வேண்டாம். கடவுள் எது செய்கிறாரோ நன்மைக்குன்னு ஏற்றுக்கிட்டு அப்படியே நகர்ந்து போய்கிட்டே இருப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you. முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு இன்னும் உடம்பு சரியில்லை, பேச முடியல, பேசணும் நெஞ்செல்லாம் அடைக்குது. இருந்தாலுமே நான் அடங்காமல் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அப்படியாவது பாவம் பட்டு இறக்கப்பட்டு ஃபாலோவர்ஸ் வந்துடும், லைக்ஸ் வந்துடும்.